வேலூர் தொகுதி மக்களவை தேர்தல் ரத்து செய்யப்பட்டது, காரணம் சரியானதா?
இதை பண்ணுறதை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு குற்றத்தை தடுத்து நிறுத்தி நீங்கள் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண வேண்டியது தானே.
ஆனா எல்லா பணத்தையும் கைப்பற்றிட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
அதை இதுவும் யூகம்தான். அது வந்து இந்த கட்சிகிட்ட தான் இருந்தால் அந்த கட்சிகிட்ட இருந்தால் வேற பல கட்சிகிட்ட இருந்தால் அந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே அடங்கின ஆம்பூர் குடியாத்தம் சட்டமன்ற இடைத்தேர்தலை நீங்கள் நடத்துறீங்க, அங்கே மட்டும் பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காதுன்றது என்ன உத்தரவாதம் இருக்கு?
இதன் மூலம் தேர்தல் ஆணையம் ஒரு நேர்மையான தேர்தலை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு காமிக்குதா?
அரவக்குறிச்சியிலையும் தஞ்சாவூர்லையும் எந்த வேட்பாளர் பணம் கொடுத்ததாக அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டதோ அதே வேட்பாளர் மறுபடியும் தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறாங்க.
தமிழ்நாட்டை தான் பலமுறை தேர்தல் ரத்து செய்யப்பட்டது.
அவமானம், தலைகுனிவு. வேலூர்ல மட்டும் இன்னைக்கு ரத்து பண்ணிருக்கீங்க. தமிழ்நாட்டில் 39 பாராளுமன்ற தொகுதிகள் எங்கேயுமே பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆலையா?
எப்படி எஜுகேட் பண்றது? பணம் வாங்காங்க சொல்லு.
உங்கள் வாக்குகளை விற்காதீர்கள். எந்த வேட்பாளர் பணம் கொடுத்தார் என்று தேர்தல் ரத்து செய்யப்பட்டதோ அந்த வேட்பாளர் மறுபடியும் தேர்தலில் நிற்கவே கூடாது.
தேர்தல் ரத்து என்பது ஏதோ ஒரு கட்சி சார்பாக, ஏதோ ஒரு வேட்பாளருக்கு சார்பாக மக்கள் மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துமா?
அந்த கட்சிக்கு வந்து அது வந்து ஒரு பின்னடைவாக தான் கருதப்படுமே தவிர அது வந்து ஒரு அனுதாபமாக மாறத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது.
வணக்கம் நண்பர்களே. வேலூர் தொகுதி மக்களவை தேர்தல் ரத்து ஏன்? இதன் மூலம் நேர்மையான தேர்தல் சாத்தியமாகுமா? இதற்கு பத்திரிகையாளர் பிரியன் வழங்கும் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
வேலூர் தொகுதி மக்களவை தேர்தல் ரத்து செய்யப்பட்டது, காரணம் சரியானதா?
நிச்சயமாக காரணம் சரியானதான். ஏன்னா 10 நாளைக்கு முன்னாடி தேர்தல் கமிஷனுடைய அந்த புகார் பேரில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரைடு பண்ணதில் வந்து ஒரு திமுக துரைமுருகனுடைய அந்த திமுக அசோசியேட் ஒருத்தர், நிர்வாகி ஒருத்தர் வீட்டில் ரைடு பண்ணி அவங்க 10 கோடிக்கு மேலே பணம் எடுத்ததாக வந்து நமக்கு தகவல் வந்தது. ஐடி டிபார்ட்மெண்ட்டில் அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையின் அறிக்கையில் வந்து இது நடவடிக்கை எடுத்து அங்கே இனிமேல் தேர்தல் நடத்தினா அது வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேராக இருக்காதுன்ட்டு தேர்தல் கமிஷன் ரத்து பண்ணியிருக்கு. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதை பண்ணுறதை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணியிருக்கலாம். ஸோ that
ஏன் காலதாமதம் காரணம் என்ன? தேர்தல் பிரச்சாரம்லாம் முடிந்து அதுக்கு பிறகு தேர்தலுக்கு தயாரான சமயத்தில் தேர்தல் ரத்துங்கிற அறிவிப்பு ஏன் வரணும்?
அதான் இது வந்து அரசாங்கத்தோட ஒரு இயல்பான ஒரு நடைமுறை காரணமாகத்தான் இந்த தாமதம் நிகழ்ந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த மாதிரியான தாமதங்களை வந்து தவிர்க்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து மனித உழைப்பு இன்வால்வ் ஆகிருக்குதுல. அதில் வந்து வேட்பாளர்கள், முக்கியமான கட்சிகளோட வேட்பாளர்கள் மட்டுமில்லை, சுயேட்சை வேட்பாளர்கள் போன்றவர்கள்லாம் நிறையா இருக்காங்க. அவங்களாம் வந்து தன்னிடம் இருக்கும் கொஞ்சம் குறைந்த பணத்தை செலவழித்து பிரச்சாரம்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவர்களுக்கு வந்து மறுபடியும் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பணம்லாம் தேவைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெரிய கட்சிகளோட நிலைமை வேறு, அவங்களுக்கு கட்சியை செலவு பண்ணலாம். பட் சின்ன கட்சிகளோட நிலைமை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது தேர்தல் ஊழியர்கள் பணி செய்கிறதுக்காக பல இடங்களுக்கு ஏற்கனவே போயிருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் திருப்பி நீங்கள் அழைக்க வேண்டியிருக்கு. ஸோ மெனி நிறைய பிரச்சனைகள் அதில் இருக்கிறதுனால இதை வந்து அந்த மாதிரியான டிசிஷன் நீங்கள் எடுக்கிறது ஐடியா இருந்தால் நீங்கள் என்ன 10-11 நாளைக்கு முன்னாடியே இந்த ரைடெல்லாம் நடந்து போச்சு. அப்போ நீங்கள் இமிடியேட்டாக வந்து இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமும் அவசரமும் இருக்குது. நீங்கள் கடைசி நேரத்தில் பண்ணும்போது பலவிதமான பிரச்சனைகள் வருது, மக்களுக்கும் சந்தேகம் வருது.
ஆனா இதுதான் ஒரு மிக நீண்ட காலத்தில் தேர்தலை தீர்மானிக்கின்ற, தேர்தல் நடைமுறைகளை உருவாக்குகின்ற தேர்தல் ஆணையம் இதுக்கு தெரியாதா? என்ன காரணம்?
இல்லை, டெஃபினட்டாக வந்து இது தெரிஞ்சுமே வந்து ஏன் ஏன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரும் அரவக்குறிச்சியும் இதே மாதிரி தான் முதல் நாள் தான் பண்ணுறாங்க. டாக்டர் ஆர்கே நகர் எலெக்ஷன்லையும் இதே மாதிரி தான் அந்த தேர்தலுக்கு முதல் நாளைக்கு பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரியான ஒரு கடைசி நேர டிசிஷன் அவங்க எடுக்கிறாங்கன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதற்கு வந்து டெஃபினட்டாக தேர்தல் கமிஷன் பதில் சொல்லி ஆகணும். இதில் வந்து உழைப்பு இன்வால்வ் ஆகிருக்கு, பணம் இன்வால்வ் ஆகிருக்கு, அதனால் ஊழியர்களோட நேரம் வந்து இன்வால்வ் ஆகிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஏன் சீக்கிரமாக டிசிஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கிற ஒரு காலகட்டம். நீங்கள் வேலூர்லேருந்து ஒரு அறிக்கை வாங்கி சென்னையிலேருந்து டெல்லிக்கு போய் அறிக்கை கொடுக்குறதெல்லாம் வந்து நீங்கள் யாரும் ஆளே போக வேண்டியதில்லை, எல்லாம் இமெயிலே முடிகிற விஷயத்தில் நீங்கள் ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறீங்க நீங்கள்? ஸோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது.
ஆனால் ஒரு தேர்தல் ரத்து செய்யறது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு எளிதான காரியம் இல்லை.
இல்லை, தேர்தலை அவர்கள் எதற்காக ரத்து செய்தார்கள்? ஏதோ ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு. இந்த பணம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது கேஷ் ஃபார் ஓட், அது வந்து இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிற பணத்தை அவங்க பிடிச்சிட்டாங்க. ஸோ பணத்தை பிடிச்சிட்டாங்க. ஆனால் ஏற்கனவே பணம் வந்து அங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கலாம், அல்லது இந்த பணம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக வச்சிருக்கலாம். அதனால ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்காதுன்றதுனால தான் அந்த தேர்தலை வந்து ரத்து பண்ணுறாங்க. பட் எனக்கு இன்னொரு கேள்வி கூட எழுது, நீங்கள் வந்து ஒரு குற்றம் நடக்கிறத தடுத்துட்டீங்க, நீங்கள் பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதை நிறுத்திட்டீங்க, நீங்கள் வந்து ஊகிக்க முடியாது, நீங்கள் ப்ரிசியூம் பண்ண முடியாது அங்கே ஏற்கனவே பணம் கொடுத்துருப்பாங்கன்ட்டு. கொடுக்க வேண்டிய பணத்தை தடுத்து நிறுத்தின நீங்கள், ஸோ ஒரு குற்றத்தை தடுத்து நிறுத்தின நீங்கள் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண வேண்டியது தானே, ஏன் அதை ரத்து பண்ணுறீங்க நீங்கள்?
ஆனா எல்லா பணத்தையும் கைப்பற்றிட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
அதை இதுவும் யூகம்தான். இந்த மாதிரி எல்லா பணமும் எவ்வளோ பணம் இருந்தது, யார் யார்கிட்ட பணம் இருந்தது, அது வந்து இந்த கட்சிகிட்ட தான் இருந்ததா, அந்த கட்சிகிட்ட இருந்ததா, வேற பல கட்சிகிட்ட இருந்ததா, அதெல்லாம் தெரியாது. நீங்கள் ஒரு இடத்துல பணம் பிடிச்சிங்க,
ஆனா எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும், எந்த ஒரு சட்டத்திற்கு புறமான நடவடிக்கை இருந்தாலும் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது அல்லவா? ஒரு சிறு அறிகுறி கிடைப்பதன் மூலம் பெருசா நடந்திருக்கலாங்கிற சந்தேகம் தானே வரும்.
கண்டிப்பாக. அதாவது தேர்தல் கமிஷன் பிடிச்சது வந்து பாராட்டத்தக்கது. அது வந்து எல்லா கட்சிகளையும் வந்து அவங்க ரைடு பண்ணி எல்லா இடத்துலையும் பணத்தை பிடிச்சிருந்தாங்கன்னா கூட நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் ஒரு குற்றத்தை தடுத்துட்டீங்க. ரெண்டாவது இன்னொரு காரியம் என்ன இருக்குன்னா, நீங்கள் வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் வந்து நீங்கள் தேர்தலை ரத்து பண்ணுறீங்க, கரெக்டு. அந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே அடங்கின ஆம்பூர் குடியாத்தம் சட்டமன்ற இடைத்தேர்தலை நீங்கள் நடத்துறீங்க, அங்கே மட்டும் பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காதுன்றது என்ன உத்தரவாதம் இருக்குது? அங்கேயே
ஆனா ஒரு லார்ஜ் ஸ்கேல நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கலாம் இல்லையா?
இல்லை, அந்த குறிப்பிட்ட கான்ஸ்டியூன்சி சட்டமன்ற கான்ஸ்டியூன்சியில் தொகுதிகளில் கூட பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கலாம். அப்போ அங்கே மட்டும் தேர்தல் நடந்தால் அது வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனாக இருக்குமா? அப்போ நீங்கள் ரத்து பண்ணவங்க அந்த ரெண்டு தொகுதி சட்டமன்ற தேர்தலையும் நீங்கள் சேர்த்துன்னு ரத்து பண்ணியிருக்கணும். அதை ரத்து பண்ணாத வெறும் பாராளுமன்ற தொகுதியை மட்டும் ரத்து பண்ணது என்ன காரணம்? ஸோ தெளிவாக இல்லை, Election Commission வந்து அதில் கொஞ்சம் கிளாரிட்டி வேண்டியிருக்கு.
நீங்க சொன்னீங்க தஞ்சாவூர் அரவக்குறிச்சி குறித்து சொன்னீங்க, அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் கழித்து அந்த தேர்தல் நடந்தது, பெருமளவுக்கு பணம் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு. ஆர்கே நகர்லையும் அப்படிதான் கைப்பற்றப்பட்டது. அது தேர்தல் மறுபடியும் ஒத்தி வைக்கப்பட்டது, ரத்து செய்து மறுபடியும் தேர்தல் நடத்தப்பட்டது. இதன் மூலம் தேர்தல் ஆணையம் ஒரு நேர்மையான தேர்தலை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு காமிக்குதா?
இல்லை, இது வந்து அவங்களோட முயற்சி ஓகே, நேர்மையான தேர்தல் நடத்தணும்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அரவக்குறிச்சியிலையும் தஞ்சாவூர்லையும் என்ன நடந்தது? அரவக்குறிச்சியிலையும் தஞ்சாவூர்லையும் எந்த வேட்பாளர் பணம் கொடுத்ததாக அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டதோ அதே வேட்பாளர்கள் மறுபடியும் தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறாங்க.
அவங்க வெற்றி பெற அப்போ எலெக்ஷன் கமிஷனோட நோக்கமே அங்கே அடிபட்டு போச்சு. யார் குற்றம் செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனை இல்லை. அப்போ அதற்கான சட்ட திருத்தம் தேவை கண்டிப்பாக. நீங்கள் வந்து ஏன் வந்து அப்போ வந்து இந்த காரணத்தினால தான் இந்த வேட்பாளர் பணம் கொடுக்கறதா இருந்தார், அதனால தான் நாங்கள் தேர்தலை ரத்து செஞ்சோம், அவங்க பணத்தை பிடிச்சோம்னு சொல்லும்போது அந்த வேட்பாளர் மறுபடியும் நின்று வெற்றி பெறுறாரு, மறுபடியும் அவர் பணத்தை செலவழிச்சு தான் வின் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வருது. அவர் எப்படி நீங்கள் நிற்கிறதுக்கு அலோவ் பண்ணீங்க?
ஆர்கே நகர்லையும் திரு டிடிவி தினகரன் அதிமுக சார்பிலுடைய வேட்பாளர் நிறுத்தும் போது தான் அந்த புகார் வந்துச்சு. தேர்தல்
ஆமாம், அந்த 89 கோடி டிஸ்ட்ரிபியூஷன்லாம் அப்போ தான் வந்தது.
கிட்டத்தட்ட 6 மாதங்கள் 7 மாதங்கள் கழித்து மறுபடியும் தேர்தல் நடத்தும் போது அவர் வேறு ஒரு வேட்பாளராக சுயேட்சை வேட்பாளர் என்று ஜெயிக்கிறார். அப்படின்னா இதுக்கு என்ன வரைமுறைகள் தேர்தல் ஆணையம் முன்வைக்கிறது?
கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் வந்து இந்த விஷயத்தில் வந்து பலவிதமான சீர்திருத்தங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்து இப்போ வந்திருக்கு ஆக்சுவலாக. ஏன்னா தமிழ்நாடு வந்து பல விதங்களில் வந்து புகழ்பெற்ற ஒரு மாநிலமாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் வந்து ஒரு தேர்தல் அரசியலில் வந்து ஒரு சீரழிவுக்கு வந்து தள்ள போகிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோம். இங்கே நம்ம
தமிழ்நாட்டை தான் பலமுறை தேர்தல் ரத்து செய்யப்பட்டது, பணம் விநியோகம் செய்யப்பட்டது, வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்வதற்காக பணம் கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிறதுக்காக தமிழகத்திற்கு அது ஒரு
அவமானம், தலைகுனிவு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாராளுமன்ற தொகுதியில் வந்து தேர்தல் பணப்பட்டுவாடா காரணமாக தேர்தல் ரத்தானது இதுதான் முதல் தடவை இந்தியாவிலேயே. இது வந்து எவ்வளவு ஒரு கேவலம் தமிழனுக்கு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். தேர்தல் அரசியலில் வந்து சுதந்திரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான சீர்திருத்தங்கள் நடந்திருக்கு. அதை இவிஎம் மிஷின் கொண்டு வந்ததாகட்டும், இல்லை ஓட்டு போடுற வயசை 18ஆக குறைச்சதாகட்டும், இல்லை நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போதே உங்கள் சொத்து கணக்கு போன்ற விஷயங்களை சொல்கிறதாகட்டும், குற்றப்பின்னணியை சொல்கிற விஷயங்களாகட்டும், அப்புறம் தேர்தலும் போது எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வரை போட்டு எக்ஸ்பெண்டிச்சரை கண்காணிக்கிறதாகட்டும், பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஆனால் இந்த பணப்பட்டுவாடா விஷயத்தில் மட்டுமே எந்த விதமான ஒரு சீர்திருத்தமும் இதுவரை கொண்டு வர முடியலன்னா என்ன காரணம்?
என்ன, யார் பண்ணணும், அது என்ன காரணம்? காரணம் நீங்களே சொல்லுங்க, என்ன காரணம்
டெஃபினட்டா இதுக்கான காரணம் வந்து இது, அதாவது பெய்டு நியூஸ்க்கு கூட வந்து ஒரு வரையறையை வந்து தேர்தல் கமிஷன் கொண்டு வந்திருக்காங்க. பெய்டு நியூஸ் விஷயங்களில் கூட இது வந்து பணப்பட்டுவாடாவை வந்து தடுக்க வேண்டியது வந்து தேர்தல் கமிஷனோட ஊழியர்கள். தேர்தல் கமிஷனோட ஊழியர்கள் யாரு? இங்க இருக்கிற மாநில அரசு ஊழியர்கள் தான் தேர்தல் கமிஷனோட ஊழியர்கள். அவர்கள் ஆளுங்கட்சியின் அதிகாரத்தின் கீழ் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த தேர்தல் கமிஷன் ஊழியர்கள் நடுநிலையாகவும் சுதந்திரமாகவும் செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனால் பல சந்தர்ப்பங்களில் அவங்க அந்த மாதிரி செயல்படுறது கிடையாது என்பதுதான் யதார்த்த நிலைமையா இருக்கு.
சார்? நீங்க என்ன காரணம் சொல்றீங்கன்னா ஊழியர்கள் சரியா செயல்படலை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, இல்ல ஊழியர்கள் சரியா செயல்படாத ஒரு நிலைமை இருக்கு. அது வந்து இந்த பாரபட்சமான ஒரு நடவடிக்கைகளுக்கு காரணமா இருக்கு. இன்னொன்று வந்து சட்டப்பூர்வமான பல விஷயங்கள் தேவை. நீங்க வந்து எந்த வேட்பாளர் வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தாருன்னு நீங்க நினைக்கிறீர்களோ, எதனால் வந்து அந்த தேர்தலை நீங்க ரத்து செஞ்சீங்களோ, அந்த காரணமான வேட்பாளரை நீங்கள் எப்படி ஊழல் வழக்குகளில் தண்டிக்கப்பட்டால் 6 வருஷம் தேர்தலில் நிற்க முடியாதுன்னு சொல்றீங்க. அந்த மாதிரியான ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அந்த வேட்பாளர் 6 வருஷம் தேர்தலில் நிற்க விடாத பண்ணணும் நீங்க.
பல தடவை தேர்தல் ஆணையர்களோ அல்லது ஓய்வு பெற்ற தேர்தல் ஆணையர் சொல்றது என்பது பணம் பட்டுவாடா செய்யப்படும் போது முக்கியமாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்படும் நிலைமை வந்தால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையில் முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது.
இல்லை, அதான் தேர்தல் ஆணையம் பல விஷயங்களை வந்து தனக்கு இருக்கிற அதிகாரத்தை தானே உணர்ந்ததா தெரியல. அது வந்து ஒரு பல்லில்லாத பாம்பா தன்னைத்தானே நினைச்சிக்கிறோன்ற நிலை தான் இங்கே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேன்.
பல்லு இருக்குன்னு சொல்லுங்க, பல்லு இருக்குன்னு
சுப்ரீம் கோர்ட்டில் என்னாச்சு? சுப்ரீம் கோர்ட்டில் வெறுப்பு பேச்சுக்களை வந்து மத உணர்வை தூண்டக்கூடிய பேச்சுக்களை தடுக்கிறதுக்கான எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு தேர்தல் கமிஷனோட அட்வொகேட் வந்து உச்சநீதிமன்றத்தில் சொன்னார். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க? ஏன் அப்படி சொல்றீங்க, நாளைக்கே உங்க சிஇசி வந்து கோர்ட்டில் வர சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அன்னைக்கே போயிட்டு யோகி ஆதித்யநாத், மாயாவதி, மேனகா காந்தி, ஆசம் கான் அவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்றதுக்கான தடையை விதிச்சாங்க. நீங்க மத உணர்வு தூண்டுறபடி, ஜாதி உணர்வு தூண்டுறபடி பேசுறீங்கன்னு.
சில மணி நேரங்கள் கிட்டத்தட்ட
மறுநாள் கோர்ட்ல வந்த உடனே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டார், இப்ப எப்படி உங்களுக்கு அதிகாரம் வந்தது அப்படின்னு கேட்டபோது தேர்தல் கமிஷனோட அட்வொகேட் சொன்னாரு, நாங்கள் எங்களுக்குரிய அதிகாரங்களை இப்பொழுதுதான் கண்டு கொண்டோம் அப்படின்றாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? ஈவன் சட்டத்தில் கூட ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல கூட பார்த்தீங்கன்னா மத உணர்வு தூண்டும்படியோ ஜாதி உணர்வு தூண்டும்படியோ இல்லை பணமோ இந்த மாதிரி விஷயங்களையோ வைத்து கொண்டு எலக்டோரல் பாலிடிக்ஸில் நீங்கள் பண்ணினீங்கன்னா அது வந்து ஒரு ஊழல் மிகுந்த ஒரு செயலாக கருதப்படும்னு அதில் இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சு நீங்கள் அதன் மூலமாக தண்டனை, அதுக்கான பீனல் ஆக்ஷன் என்ன நீங்கள் சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வரலாமே, ஏன் கொண்டு வரதுக்கு தயங்குறீங்க?
சரி, இந்த மாதிரி பணம் கொடுத்தாங்க வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னா அதற்கான முழு சட்ட திருத்தம் கொண்டு வராம இருக்கிற சட்டங்களை சரியாக செயல்படுத்தினா போதுமா?
இப்போ இருக்கிற சட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 11 கோடியோ 10 கோடியோ பிடிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஏதோ இன்கம் டேக்ஸ் ஆக்டில் வந்து அவங்க பிடிச்ச பணத்துக்கு ஒரு கணக்கு காட்டி, இல்லை கணக்கு காட்ட முடியலன்னா அதுக்கான அபராதமோ இல்லை அதை இன்கம் டேக்ஸையோ கட்டி அதை ரெகுலரைஸ் பண்ணி அது வேற ஒரு மாதிரி கேஸாக போயிட்டு இருக்கே தவிர அவனுக்கு வந்து ஒரு கிரிமினல் ஆக்ஷன் படி எடுத்து அவனுக்கு தண்டனை அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இங்கே இல்லை. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டில் இந்த கேஷ் ஃபார் ஓட்டுக்கு ஏதாவது ஒரு ப்ரொவிஷன் கொண்டு வந்து சிவியரான ஒரு தண்டனை கொண்டு வந்தால் மட்டுமே வந்து இதை தடுக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு புறையோடி போய் ஒரு புற்றுநோயாக மாறிடுது இந்திய ஜனநாயக தேர்தல் ஜனநாயகத்தில்.
தேர்தலை ரத்து செய்து அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கையா இருக்காதா?
தேர்தல் ரத்து செய்யறது வந்து ஒரு எச்சரிக்கையா இருக்காது. போக போக பார்த்தீங்கன்னா இது பணம் கொடுக்குற விஷயங்கள் இன்னும் அதிகமாகிட்டு இருக்கே தவிர குறைய மாட்டேங்குது. ஆக்சுவலாக ஒரு வேலூர்ல மட்டும் இன்னைக்கு ரத்து பண்ணிருக்கீங்க, தமிழ்நாட்டில் 39 பாராளுமன்ற தொகுதிகள் எங்கேயுமே பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆலையா?
எப்படி எப்படி சொல்
உறுதியாக சொல்ல முடியுமா? ஏன்னா பலவிதமான சோசியல் மீடியாக்களில் வர செய்திகளை பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் எல்லா தொகுதிகளிலுமே பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கிறத செய்திகள் வந்துட்டு இருக்கு. அப்போ தேர்தல் கமிஷன் என்ன கண்ணை மூடிட்டு இருக்கா மற்ற தொகுதிகளில்? நேற்று கூட ஆண்டிப்பட்டியில் கூட பணத்தை பிடிச்சிருக்காங்க.
தேர்தல்
அதற்கான காரணம் அமமுக ஒரு காரணம் சொல்றாங்க, போலீஸும் தேர்தல் கமிஷனும் வேற ஒரு காரணம் சொல்றாங்க. இருந்தாலுமே தமிழ்நாட்டில் எல்லா தொகுதிகளிலும் பணப்புழக்கம் இருக்குன்றது உண்மைதானே?
வாக்காளருக்கு பணம் கொடுக்கிறது ஏன் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு?
டெஃபினட்டாக வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்குற விஷயம் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, அது தொன்று தொட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். 1954 வந்து குடியாத்தத்தில் காமராஜர் போட்டி போட்ட போது கம்யூனிஸ்டுகள் எதிர்த்திருந்தாங்க. அப்போ 2 ரூபாய் வந்து காமராஜர் கொடுத்ததாக கம்யூனிஸ்டுகள் வந்து குற்றம் சாட்டினாங்க. திருக்குறள் முனுசாமியும் கோயங்காவும் திண்டிவனத்தில் போட்டி போட்ட போது கோயங்கா வந்து பணம் கொடுத்தார். ஆனால் வின் பண்ணது திருக்குறள் முனுசாமி தான் வின் பண்ணார். கோயங்கா பெரிய பணக்காரர். அது பணம் கொடுக்குற விஷயம் அந்த காலத்திலே இருக்கு. மயிலாப்பூர் பை எலெக்ஷனில் லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுத்ததை பார்த்தோம், சாத்தான்குளம் எலெக்ஷனில் பைசா கொடுத்ததை பார்த்தோம், திருமங்கலம் எலெக்ஷனில் நியூஸ் பேப்பரில் பைசா வச்சு வீட்டுக்கு வீடு போட்டதை நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான புது புது நாவலான ஐடியாஸ் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஏன் 20 ரூபா டோக்கன் கடைசியாக ஆர்கே நகரில் 20 ரூபா டோக்கன் கொடுத்தா 10,000 ரூபா கொடுக்குறோமோ அது மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது.
20 ரூபா டோக்கன் விட்டுட்டீங்க.
ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த விஷயங்கள் நடக்கிறதுன்றது அதான் சீரழிவு, தலைகுனிவு நமக்கு தமிழ்நாட்டுக்கு. அப்போ வாங்குற மக்கள் தானே குற்றவாளிகள், கொடுக்குறவங்களும் குற்றவாளிகள் தான், வாங்குறவங்களும் குற்றவாளிகள் தான். ஆனால் வாங்குறவங்க வந்து அவங்க ஒரு ஏழ்மை நிலையில் இருக்காங்க. அவங்க இப்போ ரைட்டாக என்ன நினைக்கிறாங்க, நீ ஊழல் செய்து பணத்தை வச்சிருக்க, எனக்கு கொடுத்தா என்னன்ற கேட்குற லெவலுக்கு மக்கள் வந்திருக்காங்க. அடுத்த தெருக்கு வந்துட்டு எங்களுக்கு வரலன்னு ரைட் ராயலாக கிளைம் பண்றாங்க. அந்த லெவலுக்கு மக்களை கொண்டு போயிட்டோம் நம்ம.
நீங்க நியாயப்படுத்துறீங்க.
நியாயப்படுத்தல, அந்த லெவலுக்கு மக்களை கொண்டு போயிட்டோம். அதுலேருந்து மக்களை வந்து எஜுகேட் பண்ணி நம்ம திருத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்னு சொல்ல வரேன். ஆக்சுவலாக
ரெண்டு விஷயம் சொல்லுங்க. நீங்கள் வாங்குகின்ற நிலைமையில் மக்கள் இருக்கிறார்கள், அவர் வறுமையில் இருக்கிறார்கள், 5000மோ 10,000மோ 20,000 டோக்கனோ எதுவாக இருந்தாலும் வாங்கும் நிலைமையில் இருக்காங்க நீங்க சொல்றீங்க. அதே சமயம் இந்த அளவுக்கு பணத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில் அரசியல்வாதிகள் இருக்காங்களா இல்லையா?
டெஃபினட் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஊழல் போன்ற விஷயத்துல வந்து பணத்தை சேர்த்து வைத்து இந்த மாதிரி தேர்தல் சமயத்தில் பயன்படுத்துகிற நிலையில தான் இருக்காங்க. இன்னைக்கு அரசியல் கட்சிகளுக்கு வர டொனேஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே வந்து எவ்வளோ எலக்டோரல் பாண்ட்ஸ்ல யாருக்கு எவ்வளோ கொடுக்குறோம்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்ற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அப்படியெல்லாம் பணம் வந்து அரசியல் கட்சியை வாங்கி இந்த மாதிரி செலவழிக்கிற போக்கை தான் நம்ம பார்க்குறோம். ஓட்டுக்கு பணம் கொடுக்குற போக்கை தான் பார்க்குறோம். டெஃபினட்டா
தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தான் நாட்டிலேயே மிக பணக்காரங்களா?
தமிழ்நாட்டை விட அரசியல்வாதிகள் நாட்டில் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. இது வந்து கடந்த தேர்தலில், இப்போ கடந்த 5 மாநில தேர்தல்களில் சத்தீஸ்கரில் மலைவாழ் மக்கள் வாழ்கிற பகுதியில் CRPF துறையோட பணம் விநியோகிக்கப்பட்டது. ஆனால் அந்த தேர்தலில் அந்த இடத்துல எந்த வேட்பாளர் பணம் கொடுத்தாரோ அந்த வேட்பாளர் தோற்றார். ஸோ பணம் கொடுத்ததுனாலே ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று சொல்ல முடியாது. ஆனால் பணம் கொடுப்பது என்பது குற்றம், அதற்கான தண்டனை இங்கு இல்லைன்றதான் நம்மளுடைய முக்கியமான இதாக இருக்கு.
இந்த தேர்தல் ரத்து செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வேட்பாளருக்கு இருக்கிறதுனால பணம் கொடுக்கறது குறையுமா குறையாதா?
இல்ல, தேர்தல் ரத்து செஞ்சாலும் மறுபடியும் நம்மளே வின் பண்ணலாம்ன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கு. அதனால அதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறார் அவர். தேர்தலை ரத்து செய்தால் தான் ஒரு குற்றவாளியாக்கப்பட்டு கோர்ட்டில் தண்டனை நமக்கு கிடைக்கும்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தால் அவர் அந்த மாதிரியான காரியத்தில் ஈடுபட மாட்டார், பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ற காரியத்தில் ஈடுபட மாட்டார். ஸோ இது தண்டனை இல்லாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால தைரியமாக வந்து வேட்பாளர்கள் வந்து பணம் கொடுக்குற விஷயத்தில் ஈடுபடுறாங்க. மக்களை நம்ம எஜுகேட் பண்ண வேண்டியிருக்கு, சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டியிருக்கு. தேர்தலில் ஏற்கனவே பல சீர்திருத்தங்கள் நம்ம செஞ்சிருக்கும் போது இந்த விஷயத்தில் இதை பண்றது வந்து பெரிய காரியமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை கண்டிப்பா. ஏன்னா ஊழல் வழக்குகளை தண்டிக்கப்பட்டா நீங்க 6 வருஷம் தேர்தலில் நிற்க முடியாதுன்னு ஒரு திருத்தத்தெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம அந்த அதே ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 8(2) நம்ம கொண்டு வந்திருக்கும் போது ஏன் இதை பண்ணக்கூடாது? நம்ம பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன் அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் இதை ஏன் செய்ய மாட்டேன்னாங்கன்னு ஒரு கேள்வி முக்கியமா வந்திருக்கு.
ஏன் செய்ய மாட்டேங்கிறான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, டெஃபினட் அவங்களுக்கு வந்து ஊழல் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு, தேர்தலில் வின் பண்றதுக்கு பணத்தை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பா இருக்குன்றதுனால இப்படி இருக்காங்களோ தெரியாது. ஆனால் தைரியமான ஒரு அரசியல்வாதி நாளைக்கு மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பா இந்த சீர்திருத்தத்தை கையில் எடுத்து கண்டிப்பா அதை செய்யணுன்றது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
ஏன்னா நாடு முழுவதும் பெரிய அளவுக்கான இது எதிரொலிப்பு இல்லை. நீங்கள் சொல்றீங்க தமிழ்நாட்டு அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டை தான் தொடர்ந்து தேர்தல் ரத்து செய்யப்படுகின்றன வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கான புகார் தொடர்பாக.
இல்லை, இந்த மாதிரியான விஷயம் எல்லா மாநிலங்களும் இப்போ வந்தாச்சு, மத்திய பிரதேஷ்லையும் வந்தாச்சு. அது எந்தெந்த மாநிலங்களில் இப்போ தேர்தல் இருக்கிறதோ காங்கிரஸ் தரப்புலேருந்து குற்றச்சாட்டு என்னன்னா, பல மாநிலங்களில் வந்து பிஜேபி பணம் கொடுக்குறாங்கன்னு அவங்க சொல்றாங்க. பிஜேபியோட குற்றச்சாட்டு என்னன்னா காங்கிரஸ் பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒருவர் மாற்றி ஒரு குற்றச்சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ பணம் கொடுக்கிறது விஷயம் தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பினா கூட ஆல் இண்டியா லெவலில் அது பரவிட்டு இருந்தது தான் உண்மையான விஷயமா இருக்கு. ஸோ இதை தடுத்து நிறுத்துறது எல்லா கட்சிகளுக்குமான பொறுப்பு இருக்கு. மக்களை எஜுகேட் பண்ணி சட்ட திருத்தத்தின் மூலமாக தான் சரி பண்ண முடியும், கடுமையான தண்டனைகள் மூலமாக தான் சரி பண்ண முடியும்ன்றதான் இன்னைக்கு இருக்கிற நிலை. ஆக்சுவலாக
மக்கள் எஜுகேட் பண்ண முடியும்னா மக்களுக்கு எப்படி எஜுகேட் பண்றது? பணம் வாங்காங்க சொல்லி
இல்லை, வாக்குக்கு வந்து உங்கள் வாக்குகளை விற்காதீர்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து எஜுகேட் பண்ண முடியும். வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் நம்ம வந்து மக்களையும் ஒரே முற்றிலும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள். நம்ம அவங்களை எஜுகேட் பண்ணி ஜனநாயகத்தில் அவங்களோட உரிமைகளை வந்து எடுத்து வைத்து அவங்கள வந்து நல்லா எஜுகேட் பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து அது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சைமல்டேனியஸாக சட்ட திருத்தங்கள் போன்ற விஷயங்கள் மூலமாக சரி செய்யலாம்ன்ற நம்பிக்கை இருக்குது.
நீங்க சொன்னீங்க பணம் கொடுத்தா மட்டும் ஒரு வேட்பாளர் ஜெயிச்சிட மாட்டார் அப்படின்னு.
முடியாது,
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளுமே பணம் கொடுக்குது.
கண்டிப்பா
பணத்தை வாங்கி கொண்டு எந்த கட்சியிடம் வாங்கினார்களோ அவங்களுக்கே ஓட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா?
இல்ல. அந்த அந்த இதுல இருந்து மக்கள் தாண்டி வந்துட்டாங்க. யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. யாருக்கு அவங்க ஓட்டு போட நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுற நிலைமை தான் இன்னைக்கு வந்து. பட் அதுவே தவறுன்ற ஆக்சுவலா.
யார் அதிகம் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஓட்டா?
இல்ல, அதிக பணம் இல்ல, பணம் கொடுக்குறவங்க அவங்க யாருக்கு அவங்க ஓட்டு போடணும்னு அவங்க டிசைட் பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஆனா யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்கன்றதான் உண்மை. பட் அந்த நிலைமை கூடாதுன்ற நான். அவங்க ஓட்டு போடுறது அவங்க உரிமை, யாருக்கு ஓட்டு போடணும்னு தீர்மானிக்கிறது அவங்க உரிமை. ஆனா பணத்தை வாங்கி வைத்துக்கொண்டு யார் வேணா பணத்தை கொடுங்கன்றது அந்த ஆஸ்பெக்ட் வந்து சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது.
ஆனால் அரசியல்வாதிகள் பணம் தர்றாங்க, வேட்பாளர்கள் பணம் தர்றாங்க. பணம் கொடுத்தும் கூட தனக்கு வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை அப்படின்னு நிலைமை இருக்கிற பட்சத்தில் இனி பணம் கொடுத்தா எது எஃபெக்ட் இருக்காது, எந்த விளைவும் இருக்காது அப்படிங்கிற மனநிலைக்கு வேட்பாளர் வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக அது இன்னும் சிறிது காலத்தில் வந்து வரும். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. நம்ம பணம் கொடுக்காத இருக்கலாமே வேட்பாளர் நினைக்க வேண்டிய காலம் வரும். அந்த காலம் எப்போ வரும்னா, சைமல்டேனியஸாக வந்து பணம் கொடுத்தால் தண்டனை அப்படின்ற விஷயம் நிச்சயமான பிறகு அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
பணம் கொடுத்தா தண்டனை அப்படிங்கிற
ஆமாம், டெஃபினட்டாக அப்படி வரணும், வந்தாதான் உண்டு. வேட்பாளர் மறுபடியும் நிற்கக்கூடாது எலெக்ஷனில். எந்த வேட்பாளர் பணம் கொடுத்தார் என்று தேர்தல் ரத்து செய்யப்பட்டதோ அந்த வேட்பாளர் மறுபடியும் தேர்தலில் நிற்கவே கூடாது.
ஆனா இந்த வேட்பாளர் தான் பணம் கொடுத்தாங்க அப்படின்னு உறுதியா எப்படி ஒரு தேர்தல் ஆணையம் எடுக்க முடியும்?
இல்லை, அந்த கட்சி சார்பாக இருக்கிற ஒரு இடத்துல போய் நீங்கள் ரைட் பண்ணி பிடிக்கும்பொழுது அந்த வேட்பாளர் சார்பாக தான் பணம் கொடுக்க முயற்சி பண்ணாங்கன்றது தெரிய வருது இல்லையா நமக்கு?
நீங்க சொன்னீங்க ஒரு கட்சி தான் பணம் கொடுத்ததுங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது.
எல்லா கட்சிகளும் பணம் கொடுக்குறாங்க.
ஆனா தேர்தல் ஆணையம் அது தெரிஞ்சு வச்சிருக்கும், தங்கிட்ட மாட்டாத வேட்பாளர்கள் பணம் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ஒரு வேட்பாளருக்கு எதிராக மட்டும் வழக்கு தொடர்ந்து அவருடைய வேட்பு மனுவை ரத்து செய்வதோ அல்லது அவர் வேட்பாளர் இருப்பதற்கான தகுதி ரத்து செய்வதோ எப்படி சரியா இருக்க முடியும்?
அதாவது மாட்டிக்கிற வரையும் எல்லாரும் யோகியர்கள் தான். மாட்டின்ற பிறகு தான் இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. இப்போ இவரை ஒரு கட்சி பிரமுகர்கள் வீட்டில் நீங்கள் ரைடு பண்ணுறீங்க, இன்னொரு கட்சி பிரமுகர்கள் வீட்டில் ரைடு பண்ண மாட்டேன்றீங்க. ஆனால் அதே சமயம் இன்னொரு கட்சி என்ன சொல்கிறாங்க, அந்த கட்சிக்காரர்கள் வந்து நேற்று இரவே வந்து 120 கோடி ரூபாய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எலெக்ஷன் கமிஷனில் கையும் களவுமா பிடிச்சி கொடுத்தோம், அப்போ கூட Election Commission காவல்துறையும் கண்டுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு இங்கே இருக்குது. அப்போ அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வராத பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டாங்கனாலே ஓரளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மொத்தத்தில் குறையணும்னா வந்து உரிமையை ஒரு உரிய சட்ட மூலமாக, உரிய தண்டனையின் மூலமாக தான் இதெல்லாம் சரி பண்ண முடியும். அப்போ தான் வந்து பயம் வரும், வேட்பாளர்களுக்கும் பயம் வரும், வாக்காளர்களுக்கும் தங்களுடைய கடமை பொறுப்பு ஆக்சுவலாக வரும். நம்ம பணத்தை எதிர்பார்க்க கூடாது அப்படின்ற இவங்க கொடுக்கலன்னா அவங்க வாங்க போகிறதில்ல. ஸோ அந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு வரணும். ஆக்சுவலாக
நீங்கள் ஓப்பனிங்ல சொன்னீங்க, ஆரம்பத்தில் சொன்னீங்க, ஒரு தேர்தல் ரத்து ஆகிற பட்சத்தில் யார் மீது குற்றச்சாட்டு இருக்கிறதோ அந்த வேட்பாளருக்கு மட்டும் இழப்பில்லை, மற்ற வேட்பாளர்களும் வேலை செஞ்சிருக்காங்க, தன்னுடைய நேரத்தை செலவு செஞ்சிருக்காங்க, பணத்தை செலவு செஞ்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருக்கும் பாடம் தானே?
டெஃபினட்டாக இது எல்லாருக்கும் பாடம் தான். ஆனால் தவறு செய்தவருக்கு என்ன தண்டனைன்ற ஒரு கேள்வி வருது இல்லை, அந்த ஆஸ்பெக்டில் தான் இந்த வந்து சட்ட திருத்தத்தை நம்ம கேட்குறோம். நம்ம எந்த விதமான தண்டனையெல்லாம் இவங்க தப்பிச்சுக்கும் பொழுது திருப்பி அடுத்த தேர்தல் அதே வேலையை செஞ்சீங்கன்னா ஸோ அதை தடுத்து நிறுத்தணும் முதல்ல. இது எல்லாருமே தேர்தல் கமிஷனர், ரிட்டையர் ஆன தேர்தல் கமிஷனர், எல்லாத்தையும் இப்போ இருக்கிற தேர்தல் கமிஷனர் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம வந்து எந்த ஊழியர்களை நம்பி நம்ம தேர்தல் நடத்துகிறோம், இங்கே இருக்கிற மாநில அரசு ஊழியர்களை நம்பி தான் தேர்தல் நடத்துகிறோம். அவர்கள் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறார்கள், தேர்தலுக்கு பிறகு அவர் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் போவார்கள், அவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து இயல்பாகவே வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லைங்க, லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லைங்க.
யாருக்கு லெவல்?
எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்குமான லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை, ஒரு சமதள ஆட்டம் இங்கே இல்லை. அதிகாரத்தில் இருக்கிற கட்சிக்கு உள்ள ஆதாயம் எதிர்கட்சிகளுக்கு இல்லை, அது ஒரு நிலைமை. எதிர்கட்சிக்காரங்க பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது நீங்கள் பிடிக்கிற, நீங்கள் ஆளுங்கட்சிக்காரங்க பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது கண்டுக்காத கண்ணையும் காதையும் திருப்பி கொண்டு போகிற அந்த செயலை தான் நம்ம பார்க்குறோம் இங்கே நம்ம. ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தேர்தல், ஒரு அரசு ஊழியர் தேர்தல் அதிகாரியாக செயல்படும் போது பாரபட்சம் இல்லாமல் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டாலே குற்றங்கள் பாதி குறையும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறையும். இதையும் மீறி சட்ட திருத்தம்லாம் கொண்டு வரணும்.
நீங்க என்ன சொல்றீங்க, பாரபட்சமா இருக்காங்க ஊழியர்கள். அதுங்கிற பட்சத்தில் எதிர்கட்சி வேட்பாளர்கள் பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணா அவங்க பணம் கொடுத்தா அதை பிடிச்சிடுறாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க பிடிக்கிறது இல்லை அப்படின்னு. ஆனா நீங்களே சொல்றீங்க பணம் கொடுத்தா மட்டும் ஓட்டு போட்ட மாட்டாங்க அப்படின்னு.
இல்லை, அது ரெண்டு விஷயமும் இருக்கு. பணம் கொடுத்தால் மட்டுமே, பணம் எப்பொழுது உதவி செய்யும்னா, ஒரு ரொம்ப கடுமையான போட்டி இருக்கும்போது பணம் உங்களை வந்து வெற்றி பெறத்துக்கான வழியை கொண்டு போகும். ஒரு நெக் அண்ட் நெக் போட்டியில் வரும்போது கொஞ்சம் உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணம் மட்டுமே வெற்றி பெறாத, பணம் மட்டுமே இருந்தால் நிறைய பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் தான் களத்தில் இருக்காங்க, அவங்க தான் வெற்றி பெற்றாலும். ஆனால் பல கோடீஸ்வரர்கள்லாம் தோற்று போனதை நம்ம தேர்தல் வரலாற்றில் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு எளிய மனிதர்கள் ஜெயிச்சதெல்லாம் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கட்சி, அந்த கட்சியோட கொள்கை, அந்த கட்சியோட சாதனை, இதெல்லாம் வச்சு கூட வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் இங்கே இருக்காங்க.
நீங்க விழிப்புணர்வு கொடுக்கணும்னு சொல்றீங்க மக்களுக்கு, அரசியல்வாதிகள் விழிப்புணர்வு வேண்டாமா?
கண்டிப்பாக அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக தேவை. அரசியல்வாதிகளுக்கு எப்படி விழிப்புணர்வு ஊட்டணும்னா தண்டனைகள் மூலமாக தான் விழிப்புணர்வு ஊட்டணும். இந்த மாதிரி உனக்கு ஒரு தண்டனை காத்துட்டு இருக்கு, நீ இந்த குற்றத்தை பண்ணாத அப்படின்னு சொல்றதன் மூலமாக தான் விழிப்புணர்வு அவங்களுக்கு கொண்டு வரணும். ஆக்சுவலாக
தமிழ்நாடு முழுக்க இது நடக்குது அப்படின்னா ஒரு தேர்தல் ரத்து செய்ய மட்டுமல்ல, ஒருத்தரை தண்டிச்சா இனிமேல் நடக்காதுன்னு சொல்றீங்க.
டெஃபினட்டாக நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்து ஒருத்தரை தண்டிங்களேன், அதுக்கப்புறம் அதோட எஃபெக்ட் அது எல்லாம் தமிழ்நாடு முழுக்க நாடு முழுக்க இருக்கும். அது ஆக்சுவலாக வந்து
ஒரு தேர்தல் ரத்து செய்யப்படுது, ஒரு குறிப்பிட்ட வேட்பாளர் மேல ஏதோ ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது, அவர் தான் பணம் விநியோகம் செய்ய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு தேர்தல் ரத்து என்பது ஏதோ ஒரு கட்சிக்கு சார்பாக, ஏதோ ஒரு வேட்பாளருக்கு சார்பாக மக்கள் மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துமா?
இல்லை, அதாவது இப்போது ஒரு கட்சி வந்து இப்போ ஒரு எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சி மேலே ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைக்கிறாங்க. அதிகாரத்தில் இருக்கிற கட்சி வந்து நிறைய பணம் வச்சுருக்காங்க, மக்களுக்கு கொடுக்குறாங்க, விநியோகிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வச்சுட்டே வராங்க தொடர்ந்து.
நேற்று இரவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க, நாளைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்கன்னு புகாரெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் எந்த கட்சி குறைகள் சொல்லிட்டு இருக்கோ ஆளுங்கட்சி மேலே, அந்த கட்சி சம்மந்தப்பட்ட ஆட்கள் வீட்டிலேயே ரைடு பண்ணி கோடிக்கணக்கில் பிடிக்கும் பொழுது மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் எழும், இவங்க மற்றவங்களை குறை சொல்கிறாங்களே, இவங்களே நியாயமா இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு குறை எழும். அது அனுதாபமாக மாறுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஐயோ மற்றவங்க ஆளுங்கட்சியை வந்து விட்டுட்டு இவங்களை மட்டும் பிடிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு அனுதாபம் அவங்களுக்கு வருமானம் இருக்கு. சில பேருக்கு அந்த கட்சி தொண்டர்களுக்கோ அனுதாபிகளுக்கோ அந்த அனுதாபம் வரலாம். ஆனால் நடுநிலையான மக்கள் யோசிப்பாங்க, அந்த கட்சிக்கு வந்து அது வந்து ஒரு பின்னடைவாக தான் கருதப்படுமே தவிர அது வந்து ஒரு அனுதாபமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது பின்னடைவாக தான் கருதப்படும்.
நீங்க சொன்னீங்க சாதாரண மக்கள் பணம் இல்லாத வறுமையில் இருப்பவர்கள் பணம் வாங்கிக்கிறாங்க அப்படின்னு. அவர்களுக்கு வர வேண்டிய பணத்தை தடுத்து விட்டாரே அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு வருமா?
இல்லை, இந்த மாதிரியான எண்ணம் அவர்களுக்கு எழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அவர்கள் வந்து நினைப்பார்கள் நமக்கு கொடுக்கறதுக்காக வைக்கிற பணத்தை வந்து இவங்க பிடிச்சின்னு போயிட்டாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் வந்து ஓவராலாக பார்க்கும்பொழுது அவர்கள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் டிசைட் பண்ணி வச்சிருந்தாங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. பட் இருந்தாலுமே இந்த அனுதாபம் அப்படின்ற விஷயத்தை விட அந்த கட்சிக்கு வந்து ஒரு பின்னடைவுன்றது முக்கியம்.
எந்த கட்சிக்கு சொல்றீங்க?
எந்த கட்சி நிர்வாகி வீட்டில் பணத்தை பிடிச்சாங்களோ, எந்த கட்சி வேட்பாளர் வீட்டில் பணம் பிடிச்சாங்களோ மக்களோட மதிப்பீட்டில் அவங்க குறையிறாங்கல்ல. நீங்கள் மற்றவங்களை குறை சொல்றீங்க, பட் நீங்கள் அப்படி ஒழுங்கா இல்லையே, நேர்மையா இல்லையே அப்படின்ற எண்ணம் வருது இல்லைங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக தான் கருதப்படும். ஒரு நடுநிலையான வாக்காளர் யோசிப்பாங்கல்ல, அவங்க கட்சி சம்மந்தப்பட்டவங்க ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஓட்டு போடுறது டிசைட் பண்ணி வச்சிருக்காங்களோ, இது எதுவும் மாற்றாது. ஆனால் நடுநிலையாக இருக்கிறவங்க சரி இந்த வாட்டி நம்ம மாற்றி இவங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறவங்க, இவங்களும் இதே மாதிரி தான் போல் இருக்கு, அவங்கள குறை சொல்லிட்டு இவங்களே பணம் கொடுக்குறாங்களேன்னு யோசிக்கும் போது அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தானே அது.
பதில் பதிலும் கருத்து சொன்னமைக்காக திரு பிரியன் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதில் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.